நல்லா சூப்பராக இருந்துச்சு தண்ணி கஞ்சிக்கு துவையலுக்கு. வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி பிசைஞ்சு உப்பு
அருமை. என்ன தனியா
ஐ, அந்த தோட்டத்துல குடிக்க பிசைறீங்களா? அது நல்லா
போட்டு பிசைஞ்சு கஞ்சி குடித்தா ஒரு வாரம் அதான் அன்றைக்கி தொண்டை கட்டி போய் கிடந்தது ஒரு வாரம்.
ஆ பிசைஞ்சு தின்னுப்புடுத்தேன் நல்லா. வெங்காயம் பச்சை வெங்காயம் தின்னுப்புடுத்தேன்.
அதாம்மா அதே தான், வேற ஒன்றும் இல்லை.
ஒரு வாரமாக தொண்டை கட்டி போய் கிடந்துச்சு.
கொட்டை ராஜா.
நான் கூட ஃபோன் போடவும் பழையபடி பெரிய வெங்காயம் போட்டாப்புல வந்து சில்லுகைக்கு அப்படின்னு நினச்சேன்.
முடியலடி அப்படின்னுச்சு. நான் கூட எங்கள் அப்பா பார்க்கணும்னு நினச்சேன். பச்சை வெங்காயம், பச்சை தக்காளி, பச்சை பச்சை மிளகா வதக்காமல் அப்படியே காட்டுலேயே பிசைஞ்சு
காய்ச்சி விட முடியாது.
நல்லா இருக்கும்.
கஞ்சி, தண்ணி கஞ்சி வேற நல்லா இருந்துச்சு. நானும் ஒரு நாள் சாப்பிட்டேன். ஆனால் தொண்டை கவ்விருச்சு சித்தி.
சூப்பரா இருக்கும். வெங்காயம், சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியா கட் பண்ணி ரெண்டு பச்சை மிளகா, தக்காளி, உப்பு போட்டு
அது மூடி வை, விரைச்சி போகுது.
சூப்பராக இருந்துச்சு.
பிசைஞ்சு அப்படியே கடிச்சு சூப்பரா இருக்கும்.
எடுத்துக்கோ, விரைக்குது. இல்லை விரைச்சி போச்சு. அதுக்கு என்ன
நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையில அதான் சாப்பிடுவோம். நல்லா இருக்கும்.
நீ சொல்கிற நீங்கள் நான் இப்படி திங்கிறீங்கடி.
அப்போல்லாம் ஒத்து
நாங்கள் சின்ன பிள்ளையில நீச்சல் தண்ணி தான்.
நீச்சல் தண்ணி குடிச்சதே இப்ப பல
அஞ்சு பேர் அஞ்சு பேர் பிடிச்சி உட்கார வைக்கும்
அதானல.
அப்ப அப்படி இருந்தா நாங்க எப்ப
தாத்தா.
இங்க கூடே குடிக்க
எப்ப
சொல்கிறத கேளு,
மாட்டேன்.
செல்லக்குட்டி, இதை ஆஃப் பண்ணு.
அதுவே கூடுதான் காசு தருவாங்க, நான் குடிக்க மாட்டேன்.
சொல்கிறத கேளு. அஞ்சு பேர் நாங்கள், அஞ்சு பேர், பொம்பளை பிள்ளை மூணு, ரெண்டு பையன், தாத்தா அம்மாச்சி.
திருப்பி வைடி வேர்க்குது.
அவ்வளோதான்.
உங்க ஐயா வேலைக்கு போக மாட்டார்.
ஆஃப் பண்ணியாச்சு போ.
அந்த கிழட்டு பையன் வேலைக்கே போக மாட்டேன், கிழட்டு
சவுண்டு கேட்க மாட்டேன்.
கிழட்டு பையன்.
பையன். என்ன
ஏய், வீடியோ
வீடியோ ஓடுதா?
அதானே வீடியோ வேணா என்ன?
லைவ் இல்லை, லைவ் இல்லை.
ஏல ஏல ஏட்டா ஃபேன் போட்டுல வேர்க்குதுல.
எங்கள் அப்பா வேலைக்கே போக மாட்டார். ம்
ஏய், இந்த ஃபேனையா போட்டு தொலை.
இருக்கா காலியாமா?
அடி பாவியில் அந்த ஃபேனே போடாம தான் உட்காந்துருக்கீங்களா?
போடுமா?
அந்தாஜுங்க சித்தி, இதை அப்படியே பிடிங்க, நான் ஃபேன் போட்டுக்கிறேன்.
இருக்கா காலியான்னு கேட்டேன்.
அம்மா அப்படியே உட்காருங்க.
உன்கிட்டதான் பேசுறேன்.
என்ன என்னன்னு சொல்லு பாப்பா.
செவிடு. இருக்கா காலியான்னு கேட்டேன்.
இந்த இருக்கு ஒரு பார்சல்.
ம்.
பொரட்டா நீ வந்தாதான் இருக்கு கடை. என்ன ரெண்டு கிலோமீட்டர் தாண்டியா இருக்கு?
இந்த
அதுதான்
இல்ல சொல்றேன்.
இருக்கு.
ஆமாம்.
இங்கே என்ன மூணு கிடக்கு, மூணு ரெண்டா இதை திங்க முடியாம சாப்பிட்றேன்.
இந்த அஞ்சு அப்படியே இருக்கு.
அம்மாவுக்கு சுட்ட சுட்ட தோசை ஊற்றி குடியா.
ஆ, பரோட்டாவை தின்னல.
போடி, புரோட்டா நல்லா வாடி இருக்கு. புரோட்டா ஒரு சாப்பாடா?
Very nice.
பிடிக்கா
முறைக்க
என்னது எனக்கு வேணாம், நீ சாப்பிடு.
சோறு கொஞ்சோண்டு வாங்கிக்கோ. புளிக்குழம்பு நல்லா இருக்கு.
கொஞ்சம் அதில் பாதி போடு, இன்னும் கொஞ்சம் குறை போதும்.
ம்.
இது கூட ரொம்ப தேவை.
யாருக்கு சாப்பாடு வேணும்?
என்ன
நேத்ராமா நீ சாப்பிட்றியா?
தனியா
சொல்லு சொல்லு.
நான் சோறு பிடிக்கிறேன் வா.
நான் சொல்கிற கேட்குதா கேட்கலையா?
ஃபஸ்ட்ல இருந்து சொல்லுவோங்க அதைய.
ஃபஸ்ட்டு வந்து அஞ்சு
ஆ
ஏன்னா அம்மாச்சிட்ட ரெண்டு வாய் வாங்கு வா.
பேர் நாங்கள்.
சரி.
யார் யார்? மூணு பொம்பளை பிள்ளை, ரெண்டு ஆம்பளை பையன்.
ரெண்டு ஆம்பளை பையன். ம்
அஞ்சு பேர்த்த எங்கள் அப்பா ஊட இப்படி வச்சு சுற்றி வச்சு சாப்பாடு இருக்காது.
ம் ம் அவர் மட்டும்.
நீச்சல் தண்ணியை ஒரு செம்பில் மோந்து உப்பு போட்டு பச்சை தண்ணி அதில் கலந்து எங்கள் அம்மா ஆளுக்கு ஒரு செம்பு கொடுக்கும்.
ம் ம்
அந்த அதை அந்த இதில் வெள்ளைப்பூடு, பச்சை வெங்காயம், பச்சை வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா நெருக்கு நெருக்கு கடிச்சு அந்த ஒரு செம்பு குடிச்சிட்டு படுத்துருவோம்.
மொதல் நீ பச்சையா வெள்ளை பூடு திம்பேலம்மா?
நம்ம அதான் சொல்கிறேன். இப்போ பச்சை
பச்சையா திங்கண்டி வெள்ளை பூடா?
பச்சையா தின்னா மூஞ்சில் கிளியரா இருக்கும் தெரியுமா?
இங்கே மும்புட்டு மும்புட்டு பூடு திம்பியா?
நிஜமாவா?
பச்சை பூடு மும்புட்டு பூடு திம்பேன்.
ஆமா.
அதே அதே.
அப்போ நினைப்பேன், எப்படி நினைப்பேன், நமக்கு கூட இந்த சோறு வந்து அந்த வெங்காயத்தை பூரா தின்னலாம், அந்த வெள்ளைப்பூடை பூரா தின்னலாம், இந்த மிளகா பூரா தின்னலாமே நினைப்பேன்.
வாய் ஒரு மாதிரி.
அப்படி இருந்துச்சு.
அப்படியே இந்த குழம்பு எடுத்தாங்க சித்தி.
நீட்டிக்கோ நீட்டிக்கோ.
நேத்ரா எனக்கு ஒண்ணு.
ஆ நீட்டிக்கோ.
ம்
சால்னா ஊற்றிக்க பாப்பா, சூப்பராக இருக்கும்.
சாணம் அந்த அடுத்த தோசைக்கு நல்லா இருக்கா?
தோசைக்கு நல்லா இருக்கும். தோசைக்கு வாங்க, சூப்பராக இருக்கும்.
அப்பா ஊத்தி சாப்பிடுவாரு.
ம் அப்பா ஊற்றி சாப்பிடுவார்.
உனக்கு ரெண்டு தோசை.
This is ஏ கீரை எடுத்துட்டு வாடி.
ம்
கீரை நல்லா இருந்துச்சு.
கீரை நல்லா இருந்துச்சா?
ஆமா, சூப்பரா இருந்துச்சு.
ம் நீ எப்போ சாப்பிட்ட? ஆ காலையில் தானியாக்கு அடி
எதுக்கு?
எதுக்கு?
சோறு சாப்பிட மாட்டேன்ருச்சு. அவங்க அப்பா வச்சு சாப்பிடுனா கீரையை மட்டும்தான் வலிச்சு வலிச்சு நக்கறா, அந்த சோறு அப்படியே தான் சித்தி இருக்கு.
பாப்பா
சாப்பிடவே மாட்டேங்கிறா சித்தி.
சோறு எனக்கு பிடிக்காது.
பிடிக்காது. தோசை ஊற்றி சாப்பிட்ருக்க வேண்டியதானே?
அப்புறமேட்டுக்கு நீ பிறந்தையில பாப்பா,
எங்க அம்மா தோசை.
ம்
நீ பிறந்தப்ப எப்படி தெரியுமா?
நீயே ஊற்றி சாப்பிட்ருக்க வேண்டியதானே?
ம்
அப்பையும் சாப்பாடு இல்லதே,
ம் சத்தமாக சொல்லு.
அப்பையும் சாப்பாடு இல்லை.
ம் ம்
நீ சின்ன பிள்ளை, அப்போ பால் குடிக்கணும்ல, பால் வரும்ல, என்ன செய்வ?
ம் ஆமாம். ம்
சாப்பாடு இல்லாமல் சித்தி மணிமலை இது சங்கர் சித்தி முருங்கைக்கீரை பக்கத்தில் அங்கே அன்றைக்கி இருந்த பாரு தோட்டம், அவங்க வீட்டில் இருந்தோம் டொமனிக்கா வீட்டில்,
ம் ம் ஆமாம். ஆம் அப்படியா?
ஆமாம், அந்த
அந்த பக்கத்தில் தோட்டம் இருக்கு பாரு,
ம்
வீடு இருக்குல்ல, அதில் தான் இருந்தோம்.
அதில் போய் சித்தி முருங்கைக்கீரை பிடிங்கிட்டு வருவா.
அவரை வச்சுருந்தாங்கல்ல, அந்த பக்கம் ஒரு சின்ன வீடு இருக்குல்ல, அதில் தான் இருந்தோம்.
ஆமாம், அந்த பக்கம் அந்த கக்கூசு பாத்ரூம் போன மாதிரி இந்த பக்கம்,
ஆ, அது
ஆமாம்மா.
அந்த பக்கம் தோட்டம் பூராமே.
அதான் முருங்கை தோட்டம்.
அதாவது யார் தோட்டம்?
முருங்கை தோட்டம், பூ பூ பூக்கும் மல்லிகைப்பூ. நாங்கள் காலை
இப்போ வீடு ஆயிருச்சு சித்தி.
ஆமாம், இன்னும் இருக்கு தோட்டம்.
காலையில் எந்திரிச்சு மல்லிகைப்பூ பறக்க போவோம். இப்படிதான் ஸ்கூலுக்கு போவேன். அப்புறமா தக்காளி பழம், ம்
ஆமாம், அங்கெல்லாம் மல்லிகைப்பூ செடிலாம் இருந்துச்சு.
ஆமாம்,
தக்காளி பறக்க போவோம், கத்திரிக்காய் பறக்க போவோம், எல்லா வேலைக்கும் போவோம்.
நடந்தானே பள்ளிக்கூடம் போவோம் இங்கேருந்து.
ம்
அதானே.
நீ தான் எங்களை எங்கேயுமே
ஆமாம்,
இவங்க ரெண்டு பேர் தான் போவாங்க, நாங்கள் போகல,
விட மாட்டேன்.
மல்லப்பட்டியிலேருந்து ஊர் சொல்லலாமா?
இவங்க தான் போவாங்க.
ஆ அதெல்லாம் சொல்லலாம்,
ஊர் பேர் சொல்லலாமா? இருந்து கல்லூரணிக்கு நடந்து தான் போவோம்.
அதெல்லாம் சொல்லலாம்.
நீ தான் எங்களை எங்கேயுமே விட மாட்டேன்.
அப்புறமேட்டுக்கு
ம் ம்
அதை அதை சொல்லுவாங்க, கீரையை பிடுங்கி முருங்கைக்கீரை பூவோட பிடுங்கி வதக்கி சாப்பிட்டா பால் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் முருங்கைக்கீரையை பூவோட
பூ
பூவோட பிடுங்கி வதக்கி சாப்பிட்டா பால் இருக்குமா சின்ன பிள்ளைக்கு, பால் நிறையா வருமா.
பிடுங்கி. ம்
அப்படித்தான் நீ குடிச்ச?
ம்
இப்படி சோறு தின்னா நீ குடிச்ச? வெறும் முருங்கைக்கீரைக்கு தண்ணி குடிச்ச. உண்மையே சொல்கிறேன், வயிற்றுக்கு இருக்காது கஞ்சி.
ஆமாம்,
முருங்கைக்கீரையை வதக்கி வதக்கி.
நான் படிக்கவே நீ பிறந்துட்டேல பாப்பா.
ஆமாம், கத்திக்கிட்டு கிடப்ப.
ஆமாம் சித்தி. நான் எனக்கு விவரம் தெரிஞ்சு தானே கட்டி கொடுத்தாங்க அவங்கள.
என்ன அப்படி என்ன செய்யணும்? அப்புறம் என்ன செய்வ? கறி சாப்பிட்டா குழந்தைக்கு பால் இருக்கும், கருவாடு சாப்பிட்டா பால் இருக்கும், மீன் சாப்பிட்டா பால் இருக்கும்பாங்க. ஆனால் நான் முருங்கைக்கீரை சாப்பிட்டேன்,
ம்
முருங்கைக்கீரை சாப்பிட்டு வளர்த்தையா?
கீரையும் பூவும். அதை பிடுங்கி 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 சித்தி ஓடி போய் பிடுங்கிட்டு வருவா. கூட்டிகிட்டு வந்து கொடுத்துட்டு குருணை பக்கத்து வீட்டில் இருக்கவங்க குருணை கொடுப்பாங்க. அவங்க ரொம்ப நல்லவங்க, குருணை கொடுப்பாங்க.
குருணை
அதை அம்மாச்சி கஞ்சி ஆச்சும். சங்கர் சித்தி சாப்பிடவே மாட்டாம்மா. அப்படியே என்ன செய்வா, என்னை கொடுத்துட்டு போயிடுவாள். அதாவது இருக்கிறத பகிர்ந்து சாப்பிட்டோம் அஞ்சு பேர், சண்டை போடாமல் சத்தம் போடாமல் இருக்கிறத இந்த நீ மட்டும் குடி நான் மட்டும் குடி
நாங்கள் ஸ்கூலுக்கு ஓடிடுவோம். நானும் மாரி மாமாவும்
விட்டு கொடுத்து.
விட்டு கொடுத்து போவோம். இப்போ வரைக்கும் அதுதான் நடக்குது.
நானும் மாரி மாமாவும் ஸ்கூலுக்கு ஓடிடுவோம்.
ஆனால் இனிமேல் எப்படியோ
ம்
அப்படிலாம் வளர்ந்தோம். ஆனால் அப்படி ஸ்ட்ரிக்டாக எங்கள் அப்பா வேலைக்கு போகலனாலும் ஸ்ட்ரிக்டாக பிள்ளைகளை வளர்த்துட்டாரு. குடிக்காமல், சிகரெட் அடிக்காமல், தண்ணி அடிக்காமல்
ஸ்ட்ரிக்டா இல்லை, ஸ்ட்ரிக்டா.
நல்லபடியாக வளர்ந்துட்டாங்க.
அப்படி இருந்தவர் எதுக்கு வேலைக்கு போகாம இருந்தாரு?
வேலைக்கு போக மாட்டாரு பாப்பா.
உன் உன் தாத்தா எந்த காலத்துலையும் போக மாட்டார் வேலைக்கு.
அதனால தான் ஸ்ட்ரிக்டா வளர்த்துருக்காரு வீட்டில் இருந்தேவும்.
ஆமாம்.
ஏன் வேலைக்கு போகாம போல?
அம்மாச்சி தான் எப்பவுமே வேலைக்கு போகும் பாவம்.
அவரு இந்த ஊழ உடம்புன்னு சொல்லுவாங்கல்ல.
உன்னைய கொண்டு போய் விட்டுட்டு பாறையில் அம்மாச்சி சல்லி சுமக்கும் தொட்டி.
ஆ அம்மாச்சி அப்ப
அதான் நான் வளர்த்துச்சு உன்னைய.
அது வளர்த்துச்சு.
அதானே பாப்பா வளர்த்துச்சு.
தொட்டி கட்டி போட்டுட்டு
உங்க அம்மா ஆறு மாசத்துலயே எங்கிட்ட கொடுத்துருச்சுல.
ஆமாம் ஆமாம்.
எனக்கு வளர்க்க தெரியல. என்ன பதினஞ்சு வயசில் கட்டி கொடுத்தா எப்படி வளர்க்க தெரியும்?
ஆறு மாசத்துலயே உன்னை பெற்று ஆறு மாசத்துலயே நாங்க தூக்கிட்டு வந்துட்டோம்.
ம்.
அதான் சொல்லுங்க. சொல்லு அம்மாச்சி வாழைப்பழம் வாங்கி வச்சாலும் அஞ்சு பழத்தையும் தின்றுவ. நல்லா சாப்பிடுவானா சித்தி கீரை, மம்மி கீரை.
எனக்கு வேணாம் போதும்க்கா.
அவங்க எடுத்துக்கோங்க சித்தி, போதும் எனக்கு.
அது மாதிரி தான் அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்ந்தோம். தண்ணியிலே பச்சை தண்ணியே முக்கால்வாசி குடிப்போம். பச்சை தண்ணி தான் முக்கால்வாசி குடிப்போம். நீச்சல் தண்ணி கூட கிடைக்காது. ஆனால் அடுத்த வீட்டுக்கு விட மாட்டார்.
ஆமாம் ஆமாம்.
அடுத்த வீட்டில் கூட அந்த பச்சை தண்ணி வாங்க விட மாட்டார். வீட்டில் இருக்க தண்ணியே கஞ்சியத்தையே குடிப்போம். எவ்வளோ இருந்தாலும் சரி சோறு.
அப்புறம் எதுக்கு வேலைக்கு போகாம இருந்தாரு?
ஆமாம், அது எப்பயும் போகாது.
ஏய் ஒரு வாட்டி பக்கத்து தெருவில் நாடகம் போட்டாங்க கார்த்தி.
போட்டாங்க. ஆ
ம்.
பார்க்க போனதுக்கு அடியான செருப்பு கழட்டி அடிச்சு உரிச்சு விட்டாரு.
ஆமாம்.
உன்னையவா?
என்ன இல்லை
கனிமொழியா
என்னைய என்னைய என்ன
இணைய இணைய இணைய
உங்களையும் இது சங்கரா சங்கரு சங்கர் சித்தி
சங்கரி அம்மா. இல்லை, நானும் சங்கரை பாப்பேன்.
நீங்கள் அடி வாங்கினீங்களா? நான் யார்கிட்ட அடி வாங்கினேன் தெரியுமா? நம்ம செல்வ மாமா தாய் மாமா இருந்துச்சுல்ல நமக்கு, அவங்க வீட்டில் போய் ஒளி ஒளியும் பார்த்தேன்.
ம். டிவி பார்த்தது
அந்த காலத்தில் ஒளி ஒளி வெள்ளிக்கிழமை போடுவாங்கல்ல, ஒளி ஒளி போடுவாங்க.
வெள்ளிக்கிழமை மட்டும்தான் போடுவாங்க.
வெள்ளிக்கிழமை போய் பார்த்தேன்னா இந்த இப்படி இப்படி சுரண்டுச்சு அம்மா, இந்த இப்படி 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 இந்த இருந்துச்சு. என்ன வானுச்சு. வந்தேன்னா வீட்டில் வந்து வசமான வசம் அடியான அடி இல்லை. வெள்ளிக்கிழமை
அதுல இருந்து அவங்க கதவை பூட்டிக்கிடுவாங்க.
எங்களை உள்ள விட மாட்டாங்க.
யாரு?
அவங்க வீட்டை பிடிக்கிடுவாங்க.
கதவை பூட்டிக்கிடுவாங்க.
ஆத்தாடி எமுட்டியா வாராட்டம் அப்படின்னு ஓடிடுவாங்க.
ஆமா,
வீட்டில் இருக்க ஊர் அங்கிட்டு இங்கிட்டு பறக்க அறக்க ஓடுவாங்க.
எம்டே.
எமுட்டே
உங்க தாத்தா என்கிட்ட
ஆமா அப்படிதான் இருப்பாரு தாத்தா.
ஒத்தக்காட்டு குரங்கு அதுக்கு பேர். ஒத்தக்காட்டு குரங்கு. வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்கோம், வெளியே விடாது ஆளுகளை.
வேணுமா பரோட்டா வேணுமா?
அது சாப்பிட முடியாம போதும்.
நல்லா சாப்பிட்டாச்சு, எல்லாரும் நல்லா தூங்குங்க.
அவ்வளோதான் தூங்குங்க.
ம், நல்லா தூங்குங்க.
ஆனா நாளைக்கு எனக்கு தூக்கமே வராது.
சரி, நான் நாளைக்கு கடைக்கு வரேன்.
நானும் வரேன்.
நீ வேற ஏமா
எங்க எந்த பக்கம்? கோயில் பக்கம் உங்க திறந்துருக்கேன்.
பத்ரகாளி கோயில் பக்கம்.
இந்தா.
அந்த சார் தானே?
ம்.
அந்
நான் பஸ் ஸ்டாப்ல இறங்கி போன் போடுறேன், வந்துருங்க.
நானே நாளைக்கு போகிறேன் என்னமோ.
ஏன்
நான் பாண்டிக்கு பொண்ணு பார்க்குறதுக்கு போகணும்னு போகிறேன்.
எந்த ஊர்ல?
அந்த அன்னைக்கு போனோம்ல நாங்கள்.
அந்த பொண்ணு போட்டோ காமிச்சே.
ஆ அந்த ஆ.
அது என்னமோ அஞ்சு பொம்பளை.